வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம மீரா சொன்ன தேங்காய்ப்பு இல்லை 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 திருவுன தேங்காய் குவே, அதாவது திருவுன தேங்காய் பலகாரம் செய்ய போகிறேன். ஓகேவா? அது ஆதாரபூர்வமாக நான் தான் செஞ்சேன்றதை உங்களுக்கு காட்ட போகிறேன். அதுக்கு முன்னாடி இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் தேவை, ஏன்னா இது ரொம்ப கஷ்டமான ஒரு பலகாரம். ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. போகலாமா? வெயிட். தேவையான பொருட்கள் முதல்ல கோதுமை மாவு. சரியா? என்ன மாவு? கோதுமை மாவு. ஓகே. அடுத்து சீனி. ஓகேவா? அடுத்து தேங்காய் பூ, சாரி திருவுன தேங்காய். ஓகே. அதுக்கு அடுத்து உப்பு. எல்லாத்துக்கும் மேலே ரொம்ப முக்கியமாக தேவைப்படுற ஒரு பொருள் தண்ணி. சரியா? சரி, என்னென்ன மிக்சிங்னு பார்க்கலாமா? ஓகே, ஒரு பால் எடுத்து வச்சுக்கோங்க. சரியா? அடுத்து மாவை கொட்டணும். இப்போ நான் ஃபோனை கையில் வச்சுட்டு எப்படி மாவு கொட்டுறது, அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஓகே, சரி, பால் ரெடி. ஓகேவா? இதில் என்ன பண்ண போகிறோம், முதல்ல மாவை கொட்ட போகிறோம். தேவையான அளவுக்கு, தேவையான அளவுனா உங்கள் குடும்பத்துக்கு தேவையான அளவுக்கு எவ்வளோ பலகாரம் செய்ய போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கோதுமை மாவு போட்டுக்கணும். சரியா? நான் கொட்டிட்டேன், பார்த்துக்கோங்க. ஓகே, கோதுமை மாவு கொட்டியாச்சு. அதுக்கப்புறம் உப்பு. சரியா? உப்பு போடுறோம். அடுத்து என்ன பண்ணுறோன்னா திருகுன தேங்காய். இதுக்கு பேர் என்ன? திருகுன தேங்காய். மீரா உங்களுக்கு தான். சரியா? என்னப்பா திறக்கிற மாதிரி கட்டி வைக்க மாட்டேங்கிறாங்களே. ஓகே, தேங்காவை எடுத்து கொஞ்சம் போட்டுக்கலாம். என்னடா கையில் போடுறீங்களே, கையை கழுவுனீங்களா அப்படின்னு கேட்பீங்க. நல்லா சுத்தமாக கழுவியாச்சு, அதனால தான் கையில் போடுறேன். சரியா? சரியோ மீரா? சரியோ? ஓகே, தேங்காய் பூவை போட்டாச்சு. ஓகே, அடுத்து என்ன பண்ண போகிறோன்னா, நான் ஒரு தடவை கையை கழுவிட்டு வந்துடவா? இல்லை, டிஷ்யூ இருக்குது, தொடச்சிக்கிட்டு.
இது என்ன பார்த்தீங்கன்னா சீனி. ஓகே, சீனி உங்களுக்கு தேவையான மாதிரி போட்டுக்கோங்க. ஓகேவா? போட்டாச்சா? மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ரொம்ப முக்கியமான ஒரு ஐட்டம் எடுக்கணும் இப்போது. அது என்ன? எஸ், தண்ணி. வெயிட் பண்ணுங்க. இந்த கேப்பில் நான் போய் கையை திரும்பவும் நல்லா கழுவிட்டு வந்துட்டேன். ஓகேவா? இப்போ என்ன பண்ணுறோம், கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி, ரொம்ப சூடு இல்லை, கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியை ஊற்றி பிசைகிறோம். ஓகேவா? பிசையணும் தெரியுமா? உருட்ட மா உருட்டக்கூடாது, பிசையணும். புரிஞ்சதா? மீரா, ஜைத்துன் சிஸ்டர் மற்றும் அனைத்தவர் அனைவருக்கும், Aradhana sister, Shobha sister, Gayathri sister, அப்புறம் எல்லா சகோதர சகோதரிகளுக்கும். ஓகேவா? பார்த்துக்கோங்க, நான் பிசைஞ்சிக்கிட்டு இருக்கேன், பிணைஞ்சிக்கிட்டு இருக்கேன். ஓகேவா? இந்த வீடியோவில் ஏதாவது மிஸ்டேக் ஆச்சு வச்சுக்கோங்களேன், நான் திரும்பவும் இதை போட்டு செய்ய முடியாது. அதனால ஏதாச்சும் மிஸ்டேக்காக சொல்லியிருந்தால் அப்படியே கொஞ்சம் டிலேட் பண்ணிக்கோங்க நீங்களே. ஓகேவா? புரிஞ்சுதோ? ஓகே, இன்னும் போடணும் கொஞ்சம். அழகாக பொறுமையாக பண்ணிடணும், சரியா? அவசரம் இல்லை. ஓகே அப்படின்னு நான் சொல்லுவேன், ஆனால் நானே முரட்டுத்தனமாக தான் பிணைகிறேன் விறுவிறுன்னு. சரி, ஓகே, போதும்னு நினைக்கிறேன் இந்த பதம். சரி, ஓகே, ரெடியாச்சு. சரி, ஓகே, தெரியுதா உங்களுக்கு? இருங்க, நான் கேமரா எடுத்து காட்டுறேன். தெரியுதா? எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ம் ஓகே, இப்போ இதை என்ன பண்ணுறோம், கொஞ்ச நேரம் அப்படியே வைக்கிறோம். ஓகேவா? வச்சதுக்கப்புறம் இதை சுடும்போது இதோட என்ன சொல்லுவாங்க, அவுட்கமா ஆ அது எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். சரியா? புரிஞ்சுதோ? வெயிட் அண்ட் சி. ஓகேவா? குரலுடைய முதல் ரெசிபி, அதாவது குரல் ரெசிபியில் மீரா சொன்ன ரெசிபி, ஆனால் குரல் செஞ்ச ரெசிபி. ஓகேவா? ஓகே மக்களே, வெயிட் பண்ணுங்கள்.
மக்களே, ஒரு சின்ன திருத்தம். எனக்கு வந்து இதில் வந்து தேங்காய் பூ பத்தாத மாதிரி ஒரு ஃபீல். அதனால இன்னும் கொஞ்சம் தேங்காய் சாரி திருவின தேங்காய் வந்து ஆட் ஆன் பண்ணியிருக்கேன். ஓகேவா? சரியா? சரி, அடுத்து இந்த பலகாரம் ரெடி ஆன கையோடு நான் உங்ககிட்ட வந்து அது என்னவா இருக்குது, அதோட ருசி எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? வெயிட் பண்ணுங்கள்.
மக்களே, சட்டியில் போட்டாச்சு. இது ரெடி ஆனதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? வெயிட் பண்ணுங்கள்.
மக்களே, இதுதான் ஓகேங்களா? இதுதான் திருவின தேங்காய் பலகாரம். உங்கள் பாஷையில் சொல்லணுன்னா தேங்காய் பூ ஸ்நாக்ஸ். ஓகேவா? இது வந்து நார்மலி இங்கே வந்து நீங்கள் எப்படி வடை போண்டாலாம் சாப்பிட்றீங்களோ டீ டைமுக்கு, அந்த மாதிரி இந்த மாதிரி நெத்திலி போட்டோ இல்லை தேங்காய் பூ போட்டோ இந்த மாதிரி செஞ்சு டீ ஒரு காஃபியோடு சேர்த்து குடிக்கும்போது அப்படியே ஒரு மாதிரி இதமாக இருக்கும். ஸோ இதுதான் ஓகேங்களா?
ஹாய் மக்களே, அப்புறம் எப்படி இருந்தது என்னோடய டிஷ்? எவ்வளோ கஷ்டமான டிஷ் தெரியுமா? ரொம்ப கழிச்சிட்டேங்க அதை செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே. ஓகேவா? ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா நார்மலி வீட்டில் வந்து நான் நெத்திலி கூவை செய்வேன். நெத்திலி கூவை செஞ்சுட்டு அதில் வந்து நெத்திலி வந்து சம்பால் செஞ்சு அதில் தொட்டு சாப்பிடும்போது அது தனி ருசியாக இருக்கும். அதுதான் இங்கே வந்து பிள்ளைங்களுக்கு பழகி போன ஒரு டிஷ்ஷு வீட்டில். ஆனால் இன்றைக்கி ஃபர்ஸ்ட் டைம் வந்து இனிப்பு சார்ந்த ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சுருக்கேன். ட்ரை பண்ணணும்னு நினச்சேன், ட்ரை பண்ணிட்டேன். டேஸ்ட் வைஸ் வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப இனிப்பாகவும் இல்லை, இனிப்பு இல்லாமையும் இல்லை, கரெக்டாக இருந்தது. ஃபர்ஸ்ட் ட்ரையே வந்து எனக்கு பெஸ்ட் ட்ரையாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். அதான் ஓகேவா? நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்க, நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன். ஓகேவா? ரொம்ப களைச்சி போயிட்டேன் அந்த டிஷ்ஷை பண்ணி. ம் ஓகே, அடுத்து நைட்டு லைவில் பார்க்கலாம். பாய் மக்களே.